நெல்லை சந்திப்பு கைலாசபுரம் நெல்லை சங்கீத சபாவில் திருவலிதாயம் திருநெறிய சிவனடியார் திருக்கூட்ட அறக்கட்டளையும் நெல்லை சங்கீத சபாவும் இணைந்து உயரிய சைவ உலக சாதனை 63 வரலாற்று இசை நாட்டிய நாடகம் 11/5/2024 முதல் 19/5/2024 வரை 9 நாட்கள் நடைபெறுகிறது. இதில் 18/5/2024 தேதியன்று தொண்டர் நாடக தோன்றல் கவிஞர் நெல்லை சிவமுத்துராமலிங்கம் எழுதி வழங்கிய இசை நாட்டிய நாடகம் நடைபெற்றது. இசை நாட்டிய நாடகத்தில் இடம்பெற்றவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பிள்ளை பசி தீர்க்க பெற்றவர் வருவதென அம்மையப்பன் பசியாற்ற அம்மையப்பன் நடந்திடுவான். பிள்ளை பசி தீர்க்க பெற்றவர் வருவதென அம்மையப்பன் பசியாற்ற அம்மையப்பன் நடந்திடுவான். சிவ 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 சிவனே என் அடி தருவாய். சிவ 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 சிவனே பிறவி தடையை அறுப்பாய். சிவ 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 சிவனே உறவாய் அடி வேண்டும். சிவ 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 சிவனே உந்தாள் சரணம் சிவனே. சிவ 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 சிவனே.
எனக்கான நாடகங்களை இந்த ஒரு வருடத்தில் அவர்கள் எனக்கு அறிமுகமாகி மிகச்சிறந்த நாடகங்களை, நீங்கள் கண்ட நாடகங்களை, அவர்கள் தந்த நாடகங்கள் இன்னமும் அவங்க எங்களுக்கு நாடகங்கள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் சார்பாக ஒரு கைத்தட்டலோடு இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் திருமதி உண்ணாமலை கீதா அவர்களை நாங்கள் வணங்கி வரவேற்று மகிழ்கிறோம். அவர்களை நாங்கள் மரியாதை செய்து மகிழ்கிறோம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.